மிக்க மதிப்பிற்கும் உரிய நம்முடைய அருமை சகோதரி மபொசி மாதவி அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே உரையாற்றி விட்டு அமர்ந்திருக்கிற அறிஞர் பெருமக்களே, இறுதியாக எனக்கு முன்னால் பேசி எப்படியாவது என்னை அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் அவர் நினைக்கிற காரியத்தை செய்வதற்காக பேசி அமர்ந்திருக்கிற அருமை சகோதரர் அருக்கோ அவர்களே, இங்கே திரளாக வந்து குழுமி இருக்கக்கூடிய எல்லை போராட்ட வீரர்களே, மற்ற தோழர்கள், ஐயா மபொசி அவர்களை பற்றி எனக்கு முன்னாலே பேசிய எல்லோரும் சொன்னார்கள். அவற்றை விட அதிகமாக என்னால் சொல்ல இயலாது. ஐயா மபொசி அவர்கள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு எண்ணற்ற தியாகம் செய்து உடல் அவர் நலிந்தவர். சிறைவாசம் அவருடைய உடலை கெடுத்தது. ஆனாலும் அவருடைய உள்ளம் கெடவில்லை.
எந்த சுதந்திர இயக்கத்தில் ஈடுபட்டு எல்லா வகையான தியாகமும் செய்தாரோ அவர்கள் அந்த சுதந்திர இயக்கமான காங்கிரஸ் கட்சியிலே எல்லாராலும் மதிக்கப்படுகிற ஒரு தலைவராக விளங்கிய காலத்தில் கூட சுதந்திரம் பெறுவதற்கு முன்னாலேயே 1946ஆம் ஆண்டிலேயே சுதந்திரம் வரப்போகிறது, சுதந்திர நாட்டில் தமிழர்களின் நிலை என்ன, இந்த தமிழ்நாட்டின் நிலை என்ன என்பதை பற்றி கவலைப்பட்டவர் ஐயா மபொசி ஒருவரே தான். மற்றவர்களெல்லாம் சுதந்திரம் வந்துவிட்டால் நமக்கு என்ன பதவி, அதை எப்படி அடையலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருந்த போது அவர் ஒருவர்தான் சுதந்திர சோசலிச தமிழ் குடியரசு அமைய வேண்டும் என்று விரும்பியவர். அதற்காக காங்கிரஸ் கட்சியிலேயே குரல் கொடுத்தவர். 46ஆம் ஆண்டிலேயே அவர் இந்தியாவில் உள்ள எல்லா தேசிய இனங்களுக்கும் சுய நிர்ணய உரிமை அளிக்கப்பட வேண்டும், அதே போல தமிழ்நாட்டிற்கும் சுய நிர்ணய உரிமை வேண்டும் என்ற குரலை தான் மட்டும் ஒலிக்கவில்லை. அன்றைக்கு தமிழகத்திலே மிக முக்கியமான 14 தலைவர்களின் அந்த கையொப்பங்களை பெற்று ஒரு பிரகடனமாக அதை வெளியிட்டார். இதில் கையெழுத்திட்டவர்களில் திருவிக, நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர், ஜீவானந்தம் அவர்கள், இப்படி 14 பேர் கையெழுத்திட்டு சுதந்திரம் வருவதற்கு முன்னால் எல்லோரையும் ஏற்றுக்கொள்ள வைத்து இறுதியாக இவரும் கையெழுத்து போட்டார். அதிலே ஒருவர் என்னுடைய பேராசிரியராக இருந்த தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்களும் ஒருவர். 14 பேர் கையெழுத்து போட்டார். என்னுடைய பேராசிரியர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் ஐயா மபொசி அமைத்த தமிழரசு கழகத்திலே துணைத் தலைவராக இருந்தவர். எங்கள் வகுப்பிலேயே அதை பற்றி அவர் பெருமையாக சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு பேராசிரியராக நான் இருப்பதை விட மபொசி அவர்களின் கீழ் துணைத் தலைவராக பணியாற்றிய பெருமைக்குரியவன் என்று சொன்னவர் அவர்.
அந்த அளவுக்கு தமிழ் அறிஞர்களால் தெ. பொ. மீ அவர்கள் மட்டுமல்ல, டாக்டர் மூவ, பேராசிரியர் சஞ்சீவி, பின்னாலே நம்முடைய மாநில கல்லூரியிலே அவர் தமிழ்துறை தலைவராக இருந்தவர். அது மட்டுமல்ல, நிறைய பேராசிரியர்கள் தமிழ்நாடு பூராவிலும் அவரை மதித்தார்கள், போற்றினார்கள், வணங்கினார். எனக்கு தெரியும் அது. காரணம், அப்பழுக்கில்லாத ஒரு பொது வாழ்க்கை அவருக்கு இருந்தது. அவர் தமிழையும் தமிழரையும் தமிழ்நாட்டையும் நேசித்த அளவுக்கு வேறு யாரும் நேசித்ததில்லை. இந்திய தேசியத்தை தன்னுடைய கொள்கையாக கொண்ட காங்கிரஸ் கட்சியில் அவர் அங்கம் வைத்த போதிலும் கூட தான் ஒரு தமிழன், முதலாவதாக தமிழன், பிறகுதான் இந்தியன் என்று எண்ணியவர், எண்ண வைத்தவர். ஐயா மாப்போசியின் பெருமைகளை எல்லாம் சொல்வதென்றால் எவ்வளவோ சொல்லலாம். என்னுடைய தந்தையார் மதுரை தமிழ்ச்சங்கம், மதுரை திருவள்ளுவர் கழகத்திலெல்லாம் பொறுப்பு வகித்தவர், தலைவராக இருந்தவர். அவருக்கு அரசியலில் நாட்டமே கிடையாது. ஆனால் ஐயா ம.பொ.சி அவர்கள் எங்களுடைய இல்லத்திற்கே வந்து தமிழரசு கழகம் அமைத்தபோது முதலில் மதுரை மாநகர தலைவராக இருக்க வேண்டும் என்று கேட்டபோது எங்கள் தந்தையாரால் மீற முடியவில்லை. அந்த அளவுக்கு அவர் மேல் மதிப்பு வைத்திருந்தார். அதே போல பிற்காலத்தில் எங்களுடைய தந்தையாரின் 75வது ஆண்டு விழா, பவள விழா மதுரையிலே நடைபெற்ற போது ஐயா ம.பொ.சி அவர்கள் தான் அதற்கு வந்து தலைமை தாங்கினார்கள், நடத்தி கொடுத்தார். அப்படி ஒரு உறவு எங்கள் குடும்பத்திற்கும் சிலம்பு செல்வர் குடும்பத்திற்கும் உண்டு. அதே வகையிலே இன்றைக்கு சகோதரி மாதவி பாஸ்கரன் அவர்கள் ஐயாவுக்கு எடுக்கிற விழாவானாலும் வேறு எந்த விழாவானாலும் அவர் அழைக்கும் போது அதை தட்டாமல் ஏற்றுக்கொண்டு வருவது மூத்த சகோதரனாகிய என்னுடைய கடமை அது.